Hi friends, வாங்க இன்னைக்கு நம்ம தமிழ் குக்கிங் கிச்சனில் பூரிக்கு சைட் டிஷ்ஷாக உருளைக்கிழங்கு இல்லாமல் மசால் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரொம்ப அருமையாகவும் டேஸ்டியாகவும் இருக்குங்க. உருளைக்கிழங்கு வெஜிடபிள்ஸ் எதுவுமே இல்லாமல் வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும் வச்சு இது ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தமிழ் குக்கிங் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முதல்ல நம்ம கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானோனையும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் கால் ஸ்பூனுக்கு குறைவாக கடுகு, சோம்பு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்ச உடனேயும் பெரிய சைஸ் வெங்காயமாக ரெண்டு வெங்காயத்தை இந்த மாதிரி நீளமாக மெலிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கணுங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். இப்போ இது கூட பூண்டு ஒரு மூணு பல் பூண்டை கட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் இதை கட் பண்ணி இதில் சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். இது வந்து கலர் மாறணுன்ற அவசியம் இல்லை, ஆனால் நல்லா குலைவாக வேகிற மாதிரி வேக வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு வெங்காயம் எடுத்தீங்களோ அதில் முக்கால் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இந்த நேரம் ஒரு ஒன்னே கால் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. இதை தண்ணியில் நல்லா கரைச்சி கட்டி இல்லாமல் அதையும் இதில் சேர்த்து விடுங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா நான் தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் உங்கள் திக்னஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் கடலை மாவு கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பும் மல்லித்தழையும் தூவி விடுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி நல்லா கொதிக்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து இறக்கணும். அவ்வளோதாங்க. வெஜிடபிள்ஸும் உருளைக்கிழங்கு எதுவுமே இல்லாமல் பூரி மசால் சுவையாக ருசியாகவும் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ இது சாஃப்டான பூரி கூட சூப்பராக பரிமாறுங்க, அருமையாக இருக்கும். சாஃப்டான பூரி எப்படி செய்யறதுங்கிறத நம்ம சேனலில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு எப்படி இந்த ரெசிபி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. தமிழ் குக்கிங் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.